எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 310 டிகிரியில தான் இந்த நவம்பர் மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. காலபுருஷ தத்துவத்துப்படி 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த உடைய நவம்பர் மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூரியனுடைய ராசியில பிறந்தவங்க, இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். இப்போ உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் வந்து உங்க ராசிக்கு 3வது பாவகத்துல நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமாவே இந்த மாசம் ஒரு 16 தேதி வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் வந்து தாமதப்படுத்தி தான் கண்டிப்பாக கொடுப்பான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 காரியங்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பான். என்ன அப்படின்னா, ஒன்று தொழில் கொஞ்சம் டிலே ஆகும். அதாவதுன்றது ஒரு கான்ட்ராக்டாக ஒரு வேலை பிடிச்சி செய்கிறவங்களுக்கு, பொதுவாகவே ஒரு விஷயம் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் கொஞ்சம் டிலே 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 தான் கொஞ்சம் நடக்கும். ரெண்டாவது கொஞ்சம் பணம் பரிமாற்றங்கள் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். மூணாவது வந்து பார்த்தா குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத வாதங்கள் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா நாலாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனும் நமக்கு வந்து தடையாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம், அசால்ட்டுத்தனமாக இருப்போம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் நம்ம நேரம் நமக்கு தாமதமாகவே இருக்கும். இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசியாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். அப்ப நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யுமான்னு கேட்டால் நிச்சயமா வேலை செய்யாது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நீச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து வேலை செய்யாது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம், சரிங்களா? அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு துலா ராசியில நீச்சமா இருக்கக்கூடிய சூரியன் அடுத்தது விருச்சக ராசிக்கு அவர் போய் உட்கார்றாரு.
அப்படி உட்காரும்போது அதுக்கப்புறம் இயல்பு நிலைக்கு போயிடுவார். உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ நான் சொன்ன தொழில் மாற்றம், தொழில் முடக்கம், பண கஷ்டம், ஃபைனான்ஸ் ரீதியாக தடை இருந்தது, கடன் பிரச்சனை கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த 16 தேதிக்கு மேலே சூரியன் மாறிட்டாருன்னா உங்களுக்கு நிச்சயமாக இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், செய்யணும், இந்த புதுப்பிக்கணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவானுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து அடுத்தது உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் இப்போ எங்க உட்காந்துருக்கிறாரு? உங்க ராசிக்கு இப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்ப சுகஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாருன்னா இப்ப சூரியனாவது சரிபாதியா சொன்னவங்களுக்கு 16 தேதி வரைக்கும் சிரமம், 16 தேதிக்கு மேல நல்லா இருக்கும்னு சொன்னேன். ஆனா இந்த உடைய தனஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் இடத்துல விருச்சக ராசியில ஒரு இயல்பு நிலையில சாதாரணமாக தான் உட்காந்துருப்பார். அப்ப இந்த 10 தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். படிப்பு முடிச்சுட்டு மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கோ இல்லை வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கோ இது மாதிரி சார்ந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ அந்த 10ஆம் தேதியிலிருந்து அடுத்தது வந்து 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே விருச்சிக ராசியில புதன் பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிடுறாரு. அப்போ வக்ரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ அதை படிப்பு கொஞ்சம் மந்தமாகலாம், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம், கொடுக்குற விஷயத்தை கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம். 23ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்றாருன்னா விருச்சக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து வந்து துலா ராசியில உட்கார்றாரு. அப்ப துலா ராசிக்கு வந்து 7 நாள் உட்கார்றாரு, வக்கரத்துல தான் உட்கார்றாரு. அப்ப அந்த 23ஆம் தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும், நவம்பர் 30 வரைக்கும் அந்த 7 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு வர்றாரு, தைரியஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப அந்த தைரியஸ்தானத்துக்கு வந்து வக்கரமாகும் போது நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, அந்த மாதிரி ஒரு டைம்ல நீங்க எடுத்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களால மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகம், ரொம்ப பாஸ்டா வேலை செய்யும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால. அப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்ற மாதிரி 10 தேதி வரைக்கும் நார்மலா இருக்கும். நார்மலா இருக்கிறதுலே கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். 10 தேதியிலிருந்து 23 தேதி வரைக்கும் அதே வீட்டில் வக்கரமாக இருக்கிறதுனால 13 நாள் ரொம்ப நம்ம கொஞ்சம் அதாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய இடம். அடுத்தது நான் சொல்ற மாதிரி 23 தேதியிலிருந்து 30 வரைக்கும் இன்னும் சூப்பராக வேலை செய்யும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு யாருன்னா சுக்கிரன் தான்.
அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 2ல வந்து நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இதனால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தாவே ஒரு 20-25 நாளா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவி பிரச்சனை, கொஞ்சம் குடும்ப பிரச்சனை, பணம் தட்டுப்பாடு, அதாவது தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் எல்லாம் கண்டிப்பாக சொந்த பந்தத்துக்குள்ள கொடுத்துருப்பாரு. மெயினாக கணவன் மனைவிக்குள்ளார கொடுத்துருப்பாரு. ஏன்னா சுக்கிரன் போய் நீச்சம் அடையும் போது என்னதான் சொன்னாலும் குடும்பத்துக்குள்ள சண்டை வரதான் செய்யும். சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும் போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எண்ணங்கள் சிந்தனை இருந்தும் குழப்பத்தினால நம்ம மைண்டு வந்து எதுவுமே வேலை செய்யாதே போயிடுச்சு. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு அதாவது சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கே போறாரு. சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியே உட்கார்றாரு. குறிப்பா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்காரக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் நீங்க எந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நாளா பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் பண்றதுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்றது 24 நாள் சூப்பரா உங்களுக்கு வேலை செய்ய போறாரு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே போய் உட்காரக்கூடிய காலகட்டம் என்ன பண்றாருன்னா வண்டி வாகனம். ஏன்னா பொதுவாக சுக்கிரன் முதல்ல கொடுக்கறது என்னன்னா வாகனம் தான், வண்டி வாகன யோகம் தான். ரெண்டாவது திருமண தடைகளெல்லாம் வேலைக்கு திருமணத்தை கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிரன்னா மனைவி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்ப திருமணத்தை கொடுக்குறாரு, வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை தராரு, மாற்றக்கூடிய பாக்கியத்தை தராரு. இதுக்கு முன்னாடி இருந்தும் வேலை செஞ்சு கூட எடுத்து ஓட்ட முடியாத கூட நம்ம கெடை போட்டு வச்சிருப்போம், அதெல்லாம் எடுத்து இன்னைக்கு ஓரளவுக்கு ரெடி பண்ணக்கூடிய யோகத்தை தராரு. அதே சமயத்தில் இந்த ஆடை அலங்காரங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கனவாக இருந்திருக்கும். ஏன்னா அழகுன்னாவே சுக்கிரன் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெயிண்டிங் வேலை, கபோர்டு ஒர்க்கு, ரெண்டாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அலங்காரம் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆபீஸ் அதாவது ஒரு மெயின்டைன் பண்ணுறது, ஆபீஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, தோட்டத்துறவு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, காடுகளை திருத்தி சரி பண்ணுறது, இந்த மாதிரி அழகு, இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, எம்ப்ராய்டிங், இந்த மாதிரி துணிமணி தைச்சு கொடுக்குறவங்க, அழகுபடுத்தக்கூடிய வேலையில இந்த ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமே பெரிய அளவுக்கு மாற்றம் கொடுத்துருவார். அழகு தொழில் யார் யார் செய்யறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த 24 நாள் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா இது போல மீண்டும் அடுத்தது இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். சுக்கிரன் போய் தன் சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு இந்த மாதிரி சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வெற்றி நிச்சயம்தான். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடம் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்ப 4ஆம் இடத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்திலேயே போய் உட்கார்றாரு பார்த்தீங்களா, உட்கார்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா. அப்ப இந்த நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது இன்னைக்கு செவ்வாய் ஆட்சியே உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம், பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமௌண்ட் நான் கேட்டிருக்கிறேங்க, கிடைக்குமா? லோன் போட்டிருக்கிறேன், கிடைக்குமா? ஒரு விஷயத்தை நான் விற்கலான் இருக்கிறேன், விற்க முடியுமா? விற்று இது புதுப்பிச்சு வரலான் இருக்கிற பண்ண முடியுமா? இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டா அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும். அப்ப செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி, 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படும். மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா எடுத்துக்கட்டி செய்யலாம். அதே சமயத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வளர்ச்சி பாதை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு தான். அந்த குருவே உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்ப 12ல உட்காந்துருக்கிற குரு வந்து வேலை செய்வாருன்னு கேட்டா உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு பகவானும் சூரிய பகவானும் ரொம்ப நட்பு கிரகம். அப்ப வந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் போய் உட்காரும் போதுதான் அவர் வந்து உச்சம் அடைகிறார். இப்போ உச்சம் அடையாத இயல்பு நிலையில் இருந்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறதுனால நிச்சயம், ஏன்னா புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். அந்த குரு போய் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்தாலும் உச்சமடைஞ்சு உட்கார்றாரு பாத்தீங்களா, புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது இந்த கடன் பிரச்சனை தேர்றதுக்கு வாய்ப்புண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். இப்போ நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதாவது ஒரு டேப்லெட் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இது ஆப்ரேஷன் பண்ணாதான் இது சரியாகும் அப்படின்னா இப்போ மருந்து மாத்திரையில கூட சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு வந்து கரெக்டாக இன்னைக்கு அருமையான ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு, உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். பிரச்சனை என்னன்னு தெரியாம செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கெல்லாம் இப்ப சரியான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து பட்ட 12ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்ச காலத்துல உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். ஹெல்த்ல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இப்ப கிடைக்கும். இது போக உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சனி பகவானும் ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. வக்கரத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா இப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது. அதனால நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கஷ்டம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப சனி வக்கரத்தில் இருக்கிறாரு இல்லைங்களா, நவம்பர் மாசம் 28ஆம் தேதி தான் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் முன்னோக்கி போறாரு. அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எல்லாம் சூப்பரா தான் இருக்கும். ஏன்னா நவம்பர் 28ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நிவர்த்தி ஆகும்போது தான் மீண்டும் சனி பகவான் முன்னாடி போறாரு. அப்ப முன்னாடி போகும்போது தான் அந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பான். அப்ப அந்த 28ஆம் தேதிக்கும் போது இந்த நவம்பர் மாசத்தை முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க நினைச்ச காரியத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்குதுங்க, நீங்க பயப்பட வேண்டாம். உங்க ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் 195 டிகிரியில துலா ராசியில சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல ராகுடைய சாரம் வாங்கி அவர் நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட குறிப்பா நான் சொன்ன மாதிரி 16 தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுப்பார தவிர 16 தேதிக்கு மேல அந்த நீச்சத்திலிருந்து வெளியில வந்துட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவார். எது எப்படியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தை சனி பாதிக்கல. ஏன்னா 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லதா இருக்குது. குரு 12ஆம் இடத்துல அதிசாரம் வந்து வாங்கி உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு 11ஆம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில் இருக்கிறாரு. 11ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 20 நாள் அவர் வக்கரம் அடைஞ்சு 12ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சுதான் உட்காந்துருக்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான காலம். அது போக சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு 2ஆம் தேதி வந்துடுறாரு. அதே மாதிரி ஆல்ரெடி செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறாரு. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தா சிம்ம ராசிக்கு நிச்சயமாவே அதாவது சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தாவே கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் சாதிக்க தான் போறீங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.